Annalakshmi Kitchenல நல்லா மசாலா கம்மியாக ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு நான் மட்டனை ஆல்ரெடி சூப் பர்பஸ்க்காக நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு அரைக்க வேண்டியதை பார்க்கலாம். நம்ம யூஸ்வலாகவே வந்து பிரியாணி வந்து நல்லா மசாலா போட்டு நல்லா செய்வோம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டாக இன்றைக்கி மைல்டாக பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து நான் மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன், எவ்வளோ போடணுமோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டை இதோட சேர்த்து போட்டுக்கலாம். கூடயே கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். தயிர் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து இப்போ மட்டனை வேக வைக்கலைன்னா நம்ம இதை போட்டு மேரினேட் பண்ணணும். நான் வந்து ஆல்ரெடி வேக வச்சனால நான் இப்போ 2 முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம நல்லா மிக்சியில் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மட்டனோட சேர்த்துடலாம். நான் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இப்போ மட்டனில் இதை சேர்த்துட்றேன். நீங்கள் மட்டனை பச்சையாக வேக வைக்கலைன்னா நீங்கள் இப்போ வந்து இதை கூட சேர்த்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே மேரினேட் பண்ணி வச்சிடலாம். நான் கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு விட்டுக்கிறேன். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சிடலாம் ஹாஃப் அன் ஹவருக்கு. நம்ம குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். நான் திரும்ப சொன்ன மாதிரி தான் நான் ஆல்ரெடி மட்டனை வேக வச்சுருக்கிறதுனால நான் வந்து இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மேரினேட் பண்ணி இப்போ நீங்கள் குக்கரில் போட்டு அதை வேக வச்சிடலாம். நான் வந்து ஆல்ரெடி வெந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரில் எண்ணெய் விட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துட்றேன். இப்போ ஒரு பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே சேர்த்து அரைச்ச ஒரு ஹோல்சம் மசாலா இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் தனித்தனியாக போட்டால் பிடிக்காது. இது மாதிரி நான் மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கூடயே கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் தனியாக இப்போ அரைச்சி வச்சுருக்கனால போடுறேன். நீங்கள் அந்த மசாலாலேயே சேர்த்து அரைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் மிக்சியில் சேர்த்து போட்டு மேரினேட் பண்ணாலும் போதும் தான். ஒரு பச்சை ஸ்மெல் போகட்டும். தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி, சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். காரணம் இது நல்லா ஒயிட் கலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மைல்டாக. அதனால் நான் தக்காளியை ஒன்று தான் போட்டிருக்கேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நான் இப்போ ஒரு கைப்பிடி மல்லித்தழை புதினா எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இது போட்ட கையோடையே நம்ம மட்டனை போட்டுடலாம். இப்போ நீங்கள் இதை கொஞ்சோண்டு தண்ணி விட்டு வேக வைக்கலைன்னா இப்போ வேக வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி வேக வச்சனால இது ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுக்கிறேன்.
இப்போ அரிசி வந்து நான் இதுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன், 1.5 டம்ளர். அதுக்கு இப்போ நம்ம யூஸ்வலாக 1.5க்கு 3 போடுவோம். நான் இப்போ வந்து 2.5 போடுறேன். ஸோ அந்தளவுக்கு தண்ணி நான் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கலந்துடுறேன். நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு நான் 3 விசில் விட்டு எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் வந்து மொதல் மட்டனை வேக வச்சிட்டிங்கன்னா அதை ஓப்பன் குக்கிங்லேயே கூட நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள், நல்லா எப்படி உதிரி உதிரியாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா மசாலா ரொம்ப இல்லாமல் மைல்டாக இருக்கும் இந்த பிரியாணி. சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது மாதிரி வந்து சீரக சம்பா அரிசியில் பண்ணியிருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.